அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இஃப்தார் அண்ட் சஹருக்கு என்ன ஸ்பெஷல் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு தான் பார்க்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சர்பத் வந்து 3 வகையில் போட்டிருக்கோம். ஒன்று வந்து டேங்கில் போட்டிருக்கேன், 2 வந்து சாத்துக்குட்டி ஜூஸு, 3 வந்து ஆரஞ்சு ஜூஸ், 3 ஜூஸ் போட்டிருக்கேன். நோன்பு திறந்ததுமே பசங்களுக்கு வந்து தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. அதனால் அதிகமாக கலக்கி வச்சிடுறது. நெக்ஸ்ட்டு வந்து ரோஸ் மில்க்கும் கொஞ்சம் கலக்கி வச்சாச்சு. அப்புறம் வெங்காயம் போட்டு பஜ்ஜி போடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பஜ்ஜிக்கு மாவெல்லாம் கரைச்சதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் வாழைக்காய் தீர்ந்துருந்ததை. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பஜ்ஜி போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடலாம்னு தான் பார்த்தேன். ஆனால் பசங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. இதையே வெங்காயத்தை எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு போட்டு வச்சாச்சு. அம்மா வந்து சாத்துக்கட்டியை வந்து புழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஜூஸ் போடுறதுக்கு. நான் வந்து பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருந்தேன். பையன் டேங்கு கலக்கி வச்சுட்டான். பொண்ணும் மித்ததெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து தர்பூசணியை வந்து ஜூஸ் போடலான்னு பார்த்தேன். சரி அப்போ இத்தனை சர்பத் போட்டாச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு பொண்ணு என்ன செஞ்சுட்டா, கொஞ்சமாக அவளுக்கு எனக்கு லெமன் ஜூஸ் இன்றைக்கி வேணும்னு சொல்லிட்டு தனியாக கலக்கி எடுத்துட்டா அதையும். அது தொண்டை மீன் வாங்கியிருந்தேன். அதை வந்து கொஞ்சமாக கீரை போட்டு புட்டு மாதிரி வச்சாச்சு. வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் மட்டும்தான். ஏன்னா நைட்டுக்கு வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க கீரை. பொதுவாக நைட்டு கீரை சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் எனக்கு கீரை சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து ரைஸையும் குக்கரில் போட்டாச்சு. இது வந்து ஒரு 2 டேஸ் பிளாக் எடுத்திருக்கேன். அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வெளியில் போயிருந்தாங்க. சரி போயிட்டு வரும்போது அவங்க பசங்களுக்கு வந்து பப்ஸு அப்புறம் சிக்கன் ரோல் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் எடுத்து வச்சாச்சு. எல்லாம் ரெடியாக வச்சாச்சு. ஆனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பையன் வந்து ஓடிட்டான், டைம் கிடக்குன்னு சொல்லவே இருடான்னு சொன்னாக்கி கேட்கல, போயிட்டான். போயிட்டு வந்து அக்காவுக்கு மட்டும் லெமன் ஜூஸ் கலக்கி கொடுத்துருக்கீங்க, எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு லெமன் ஜூஸில் கொஞ்சமாக வந்து ரோஸ் மில்க் ஆட் பண்ணி அவன் ஒரு ஜூஸ் கலக்கி வாங்கிட்டான். ஜூஸ் ஜூஸ்ன்னு ஒரு வகையான ஜூஸ் ஆயிடுச்சு. என்ன இந்த நேரத்தில் சீனி தான் அதிகமாக செலவாகுது. சீனி பால் சொல்லவும் முடியலை. ஆனால் என்ன செய்கிறது, எல்லாம் அதுக்கு தக்கன ரிஸ்கையும் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. அன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி தான் வச்சேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூடு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நண்டையும் போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ரசம் வச்சுக்கலாம் தொட்டுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் பொண்ணு சொல்லிட்டா குழம்பு மாதிரி வச்சுத்தாங்கம்மான்னு சொல்லிட்டு சரி குழம்பு மாதிரி வைப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டை ஆட்டிக்கிட்டு அப்புறம் வந்து இது கறி மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கிரேவி மாதிரி வச்சேன். அதுவும் எப்படின்னா குழம்பு மாதிரி வைக்க சொன்னிச்சு. ஆனால் நான் இப்போ கொஞ்சம் வந்து பெரட்டினாப்பில் வச்சுட்டேன். வச்சு ரசம் இருக்குல்ல, அப்புறம் ரசம் வேஸ்ட் ஆயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இஃப்தாருக்கு எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி இஃப்தாருக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா டேங்கு அப்புறம் ரோஸ் மில்க்கு ரெண்டு மட்டும்தான் பண்ணணும். ஆக்காக்கா வந்து பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணியிருந்தேன்னா அது வந்து டேங் போட்டு பண்ணினேன். ஏற்கனவே பண்ணதில் வந்து டேங்கு அப்புறம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருந்தேன். இது ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணல, வெறும் டேங் மட்டும் போட்டு பண்ணியிருந்தேன். பசங்க வந்து ஜெல்லி தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வந்து பார்க்கும்போது தெரியும், சின்ன பிள்ளை எப்பறம் ஜெல்லி ஜெல்லின்னு தான் கேட்குங்க. அது கூட உடம்புக்கு நல்லது இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்குறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணலை. நான் வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த டேங்கு இருக்கும்ல, ஆரஞ்சு அப்புறம் வந்து லெமன் பைனாப்பிள் இப்படி இருக்கும்ல, அந்த ஃப்ளேவர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லதான்னு எனக்கு தெரியாது. பொதுவாக நம்ம வீட்டில் வந்து பழங்கள் வாங்கி ஜூஸ் போட்டு கொடுப்போம்ல, அதில் கூட பண்ணிக்கலாம். சூடாக வந்து பழத்தை சூடு காட்டும் போது அது சரியாக தவறான்னு எனக்கு தெரியலை. நான் வந்து சூடு காட்டலை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க ஆக்காக்கா நம்ம பண்ணி வச்சுருப்போம்ல, அதில் வந்து இதை வந்து கொஞ்சம் சேர்க்கும்போது ஃப்ளேவர் கிடைக்கிது. அதனால பசங்களுக்கு நம்ம அப்படி கூட பண்ணி கொடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக்கும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஈத் கலெக்ஷன் தான் இது எல்லாமே. பார்த்திங்கன்னா நிறைய நியூ மாடல் சாரீஸ் எல்லாமே சூப்பராக வந்து. நான் இதில் வந்து ஒரு 2-3 பிக்சர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கடையில் உள்ள சாரீஸ் தான் அது. இன்னும் என்னென்னமோ இருக்குது. ஆனால் வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கனால நான் கொடுக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் தாவாணி தான் அதிகமாக போடுவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி உள்ளதான். இப்படி தான் நாங்கள் சேலையை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி கொடுத்துருவோம். அதை வந்து கைலிக்கு போட்டுக்குவாங்க. அதே மாதிரி நானும் தான் ஒரு சில திங்ஸ் எடுத்துருக்கிறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஈத்துக்கு நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பையனுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அதை காட்டியிருக்கேன். பையனுக்கு பொண்ணுக்கு அப்புறம் எனக்கு ஒரு 3 ட்ரெஸ் எடுத்தோம் ஆளுக்கு ஒன்று. அதான் இதில் போட்டிருக்கேன். இன்னும் பெருநாளுக்கு உள்ளது பர்ச்சேஸ் பண்ணலை. இன்ஷால்லா நெக்ஸ்ட் இதில் நான் போடுறேன். அது காம்பினேஷன் எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து ஒரு பாசிப்பயிர் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பச்சை. எனக்கும் என்னுடைய பையன் ட்ரெஸ் தான் இது. அவன் பொண்ணுக்கு வந்து பிளாக்கில் வந்து ஒயிட் கலந்தது. அவள் க்ரீன் வேணான்னு சொல்லிட்டா. அதனால இதில் ஒயிட் இருக்கனால அவளுக்கும் ஒயிட் கலந்து பிளாக்கில் எடுத்தாச்சு. ட்ரெஸ் எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க.
இதுதான் எங்கள் ஏரியா, எங்கள் தெரு. ரோடு போட்டாங்க. முன்னே ரோடு இல்லாமல் மணலாக இருந்துச்சு. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், எப்படி கிடக்குன்னு பாருங்கன்னு. அந்த இடம் தான் இது. இப்போ நல்லா கிளியராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பார்சல் ஓப்பன் வீடியோ தான். கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு வந்து மாலை ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த மாலை தான் வந்துருச்சு. அதான் இப்போ ஓப்பனில் காட்டுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 700 ருபீஸ் தான். வீடியோவில் வந்து கொஞ்சம் டம்மியாக தெரியுது, இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்க. அவங்களுக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்கு ஒன்று, ரெண்டு ஆர்டர் போட்டிருந்தேன். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து 10,000 சீக்கிரமாக ரீச் பண்ணிடுங்க. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. Okay friends, thanks for வாட்சிங்.